Hello viewers, welcome to Rea's Kitchen. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி சூப்பரான டேஸ்டியான ரொம்பவும் ஈஸியான இன்ஸ்டன்ட் தக்காளி சாதம் தாங்க. எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். தக்காளி சாதம் செய்ய நான் ஒரு கப் அளவுக்கு சாதம் குழையாமல் நீட் நீட்டாக வடித்து எடுத்து வச்சுருக்கேன். அது கூட ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி, அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள், 4 பெரிய தக்காளி, அது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் உளுத்தம் பருப்பு, 2 வரமிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு மிக்சர் ஜாரில் 4 தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அது கூட புளி, ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள், அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். பாத்திரம் நல்லா சூடானதுமே 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் 1/4 டேபிள் ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுமே ஒரு டேபிள் ஸ்பூன் உளுத்தம் பருப்பு, 2 வரமிளகாயை சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலையை சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்ச தக்காளி பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சால்ட் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ ஒரு 10 நிமிஷம் போல் மூடி போட்டு மூடி விட்டுடுங்க. 10 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி மறுபடியும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ மறுபடியும் மூடி போட்டு மூடி விட்டுடுங்க. 5 நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா திரிஞ்சு வரணும், அது வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த இன்ஸ்டன்ட் தக்காளி மிக்ஸ் 2 வாரம் வரைக்கும் கெட்டு போகாதுங்க. நீங்கள் சாதம் வடித்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போது 2 வீக்கு நம்ம ரெஃப்ரிஜிரேட்டரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ கொஞ்சமாக தக்காளி தொக்குல சாதத்தை சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போ எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி வந்துடுச்சு. அவ்வளோதாங்க, நம்மளோட ரெசிபி சூப்பரான டேஸ்டியான ரொம்பவும் ஈஸியான இன்ஸ்டன்ட் தக்காளி சாதம் அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் our channel. இதே மாதிரி புது புது ரெசிபிஸுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். பாய்.